சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே இரண்டு முக்கிய அறிவிப்புகள் வெளியாயிருக்கு. அதில் மின் கட்டணம் யாரெல்லாம் செலுத்திட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வட்டி அப்படின்றது ஒன்று கொடுக்க போகிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இன்னொன்று காமனான ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. இது ரெண்டை பற்றின கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவர் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு டைம் மின் மீட்டர் ரீடிங் வந்து எடுத்துகிட்ருக்காங்க. இந்த மின் மீட்டர் ரீடிங் எடுத்த 20 நாட்களில் நம்ம அந்த மின் கட்டணம் எவ்வளோ வருதோ அதை செலுத்துகிற மாதிரி இருக்கும். இன்கேஸ் நம்ம மறந்து விட்டுட்டோம் அப்படின்னும் போது நம்ம வீட்டுக்கான மின் இணைப்பு அப்படிங்கிறது துண்டிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டபுள் சார்ஜாக வந்து அந்த மின் கட்டணத்தை செலுத்த வேண்டி வரும். அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கரண்ட்டே வந்து கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கரண்ட்டு வந்து ஸ்டாப் ஆகிறத தவிர்க்கிறதுக்காக முன்கூட்டியே மின் கட்டணம் செலுத்தும் வசதி ஒன்று இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாமையே இருக்குது இன்னும். நம்ம இப்படி முன்னாடியே செலுத்தக்கூடிய இந்த மின் கட்டண வசதிக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற 2025 அண்ட் 26 நிதியாண்டிற்கு முன்கூட்டியே செலுத்தும் மின் கட்டணத்திற்கு 2.70% ஆண்டு வட்டி வழங்க ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டிற்கும் இதே அளவு வட்டி வழங்கப்படுகிறது. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு இந்த நிதியாண்டிற்கான மின் கட்டணத்தை முன்னாடியே செலுத்துறீங்களோ அதற்கு வட்டி போட்டு நமக்கு கொடுப்பாங்க அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதை பற்றின கூடுதல் தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க இபி நிலையத்திற்கு சென்று இதை பற்றின அறிவிப்பை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது முக்கிய அறிவிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, யார் வீட்டிலெல்லாம் மின் இணைப்பு இருக்கோ அவங்க பேரில் இருக்க ஆதார் கார்டை எடுத்துகிட்டு வந்து இணைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இந்த ஆதார் எண் இணைக்கிறது அதோட பணி முடிவடைஞ்சு 2 ஆண்டுகள் ஆகுது. எதற்காக ஆதார் அட்டையை இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோன்னா, ஒவ்வொரு வீட்டுக்குமே 100 யூனிட் வரை இலவச மின்சாரம் கொடுக்குறாங்க. அதை தொடர்ந்து 500 யூனிட் வரை மானிய விலையிலும் நம்மளுக்கு மின்சாரம் வழங்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த சலுகையை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முறைகேடாக யூஸ் பண்ணி ஒரு வீட்டுக்கே பல மின் இணைப்புகள் வாங்கி 100 யூனிட் இலவச மின்சாரம் பெற்றுட்டு வந்துட்டுருக்கிறதுனால இப்போ வரைக்குமே தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு தான் இழப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தான் அனைவருமே அவங்களோட ஆதார் எண்ணை அந்த யார் பேரில் இருக்கோ அவங்களோட ஆதார் எண்ணை கொண்டு வந்து இணைச்சாகணும்னு சொல்லி இது 2022ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணி மார்ச் 2023லே வந்து பார்த்திங்கன்னா முடிவடைஞ்சிருச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகியும் இதற்கான ஸ்டெப்ஸ் எதுவுமே இன்னுமே எடுக்காமல் இருக்காங்க. ஸோ இதனால் நிறைய மக்களுக்கு இலவசமாக இந்த மின்சாரம் அப்படின்றது நிறைய குறுக்கு வழியில் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ இன்னுமே இதற்கு என்ன காரணம், எந்த ஸ்டெப்பும் எடுக்காமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இப்போ வரக்கூடிய தேர்தல் பயத்தினால தான் ஏதாச்சும் நம்ம இதில் கை வச்சிட்டோன்னா நமக்கு ஓட்டு போட மாட்டாங்களே அப்படின்ற பயத்தினால தான் இருக்குமோ அப்படின்ற கருத்தும் சொல்லப்படுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி பலர் ஒரு வீட்டுக்கே பல மின் இணைப்புகள் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்றத உங்களோட கருத்துக்களையும் பதிவு செஞ்சுட்டு போங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.